माता की, भारत माता की।
நான் பொதுவாக வந்து நைட்டு லேட்டாக தான் தூங்க போவேன். ஆனால் நேற்று ஒன்று தெரியுமா, நேற்று நான் சீக்கிரமாக தூங்கிட்டேன். நான் ஏன்னு யோசிச்சு பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சில மாதங்கள் முன்னாடி நம்ம பாகிஸ்தான் கூட Operation Sindoor சமயத்தில் இந்த INS Vikrant அப்படிங்கிற பேர் மட்டுமே மொத்த பாகிஸ்தானுக்கு பல நாள் இரவு வந்து தூக்கத்தை கெடுத்துச்சு. இதே யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம வெளியிருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து போர் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க ஒவ்வொரு 40 நாளும் நம்ம நாட்டில் உள்நாட்டில் தயார் பண்ண ஒரு வார்ஷிப் நேவிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் எங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போகிறனோ அங்கே எல்லாருமே அங்கே இருக்க நாட்டு தலைவர்கள் என்கிட்ட என்ன தெரியுமா கேட்பாங்க, எங்களுக்கும் பிரம்மோஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உலகத்தோட மொத்த ஆயில் சப்ளையில் 66% Indian Ocean வழியாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ இந்த வருஷம் ஜனவரி 26 நம்ம ஒரு முடிவு பண்ணோம். என்ன முடிவு பண்ணோம்னா, நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தீவாக இருந்தாலும் அங்கே வந்து இந்திய தேசிய கொடி பறக்கப்படணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தோம். ஃபாரின் சிட்டிசன்ஸுக்குமே வந்து இந்தியன் ஆர்மி, Indian Navy வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க நம்பிக்கை வந்துச்சு. 2014 கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் 125 மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் நக்சல் டெரர் வந்து தலை தொங்கிட்டு இருந்துச்சு. மனசு எப்பவுமே ஒரு அப்பாவி உயிர் போயிடக்கூடாது, நம்மளோட சொந்த பந்தம் இறந்துடக்கூடாது, நம்ம குடும்ப உறுப்பினர் இறந்துடக்கூடாதுங்கிற ஒரு வலியோட அந்த ஒரு பொறுப்போடு தான் வந்து போரிட்டுட்டே இருக்கணும்.
वंदे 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 माता की, भारत माता की।
நேற்று 20 அக்டோபர் தீபாவளி அன்னைக்கு மோடிஜி என்ன பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால், INS Vikrant இந்தியாவோட பிக்கஸ்ட் வார்ஷிப்பில் 2 நாள் இருந்து ஒரு நாள் நைட்டு தங்கி அடுத்த நாள் காலையில் எல்லாரோடையும் செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தார். ஒரு 40 நிமிஷம் ஸ்பீச்சு. அந்த ஸ்பீச் என்னங்கிறத நம்ம தமிழில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல பாரத் மாதா கி ஜெய் கோஷம் பயங்கர ஜோஷாக சொல்லிட்டு மோடிஜி ஸ்பீச் ஆரம்பிக்கிறார். நான் அவரோட நடையிலேயே வந்து இந்த ஸ்பீச்சை நான் உங்களுக்கு தமிழாக்கம் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லான நாள். இந்த மொமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப மெமரபிளான மொமெண்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சீன் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தோன்னா ஒரு எல்லையற்ற ஒரு சமுத்திரம், இன்னொரு பக்கம் நம்மளுடைய சக்தி வாய்ந்த சோல்ஜர்ஸ், நம்ம பாரத நாட்டை காப்பாற்றுற சோல்ஜர்ஸ். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா வந்து பவர்ஃபுல்லான INS Vikrant, மேலே வந்து ஆகாசம். ஸோ இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சியோடு தான் நான் பார்த்துட்ருக்கேன். இந்த சூரிய ஒளிகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரிய ஒளிகள் சமுத்திரத்தில் பட்டு அது வந்து தீபாவளி விளக்கு மாதிரி எனக்கு கண்ணுக்கு தெரியுது. இதெல்லாம் வந்து இயற்கையே விளக்கா வந்து ஒரு மாலையை மாதிரி பண்ண மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் ரொம்ப பாக்கியசாலி, உங்கள் எல்லாத்துக்கும் கூட வந்து இந்த தீபாவளியை இந்த மாதிரி பிரேவான நேவி சோல்ஜர்ஸோட கொண்டாடுறதுக்கு நான் ரொம்ப பாக்கியசாலி. நண்பர்களே, நான் இப்போ என்ன மாதிரி உணர்வை வச்சுருக்கேங்கிறத வந்து என்னால் அவ்வளோ ஈஸியாக வார்த்தைகளாக கடத்தவே முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு நேற்று நைட்டு இந்த INS விக்ராந்தை தங்கும்போது எனக்கு கிடைச்ச அனுபவம்.
நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, எல்லார்கிட்டையும் ஒரு ஜோஷ் பார்க்குறேன், எல்லார்கிட்டையும் ஒரு எந்தூசியாசம் பார்க்குறேன், ஒரு ஜீல் பார்க்குறேன். நீங்களாம் அதில் ரொம்ப நிரம்பி இருக்கிறீங்க. அது கூட இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பாட்டு ஒன்று நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொன்னால், நீங்களே பாட்டு எழுதி நீங்களே இசையமைச்சு பாடினீங்கல்ல, அதில் வந்து கூட நீங்கள் Operation Sindoor பற்றிலாம் வந்து பேசியிருந்தீங்க, அந்த பாட்டில் எழுதியிருந்தீங்க. அதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட உணர்வு ஏற்படுத்துச்சுங்கிறத என்னால் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியல. அதனால் வந்து ஒரு பக்கம் நம்மளோட மிலிட்ரி பவர் இருக்குது, அப்புறம் பெரிய பெரிய கப்பல்கள் இருக்குது, அப்புறம் ஏரோப்ளேன் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா காற்றை விட வேகமாக இருக்குது. இந்த சப்மரீன்ஸ் வந்து இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பயங்கர அற்புதமான காட்சிகளாக இருக்குது. உங்களுடைய பேஷனை வந்து நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா உயிர் கொண்டு வரீங்க உங்கள் பேஷன் எல்லாத்தையுமே. இந்த கப்பல் என்னதான் வந்து இரும்பில் பண்ணியிருந்துச்சுனாலுமே அதில் வந்து இருக்கிற எல்லாருமே வந்து பேஷனோட ஒரு இதோடு இருக்கும்போது அது எல்லாத்துக்குமே ஒரு உயிர் கிடைச்சிது. இந்த கப்பலுக்கே ஒரு உயிர் கிடைச்ச மாதிரி நான் வந்து உணர்றேன். உங்களுக்கு தெரியும், நான் நேற்றுலேருந்து உங்கள் கூட இருக்கிறேன். நான் வந்து உங்ககிட்ட ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ தூரம் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை நான் பார்க்குறேன், உங்களோட தவத்தை நான் பார்க்குறேன், உங்களோட பக்தியை நான் பார்க்குறேன், உங்களோட டெடிக்கேஷன் வந்து அவ்வளோ ஹையாக இருக்குது. ஸோ நான் வந்து இந்த மாதிரியான வாழ்க்கை இல்லைனாலுமே என்னால் எல்லா அனுபவத்தையுமே என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது, என்னால் வந்து உணர முடியுது. நீங்கள் எல்லோரும் எந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கீங்கிறத என்னால் கற்பனை பண்ண முடியுது. என்னால் வந்து உங்களோட மூச்சு காற்றை வந்து கேட்க முடியுது, உங்கள் இதய துடிப்பை என்னால் உணர முடியுது, உங்கள் கண்களில் இருக்கிற அந்த ஸ்பார்க்லிங்கை வந்து என்னால் பார்க்க முடியுது. நான் பொதுவாக வந்து நைட்டு லேட்டாக தான் தூங்க போவேன். ஆனால் நேற்று ஒன்று தெரியுமா, நேற்று நான் சீக்கிரமாக தூங்கிட்டேன். நான் ஏன்னு யோசிச்சு பார்த்தேன், நான் அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்திருக்கிறேன் நேற்று. அதனால தான் வந்து நான் சீக்கிரம் தூங்கிட்டேன். உங்களெல்லாம் பார்த்ததில் எனக்கு அவ்வளோ ஒரு மன நிறைவு கிடச்சிது. அது வந்து ஆக்சுவலாக என்னோட தூக்கமே கிடையாது, என்னோட திருப்தியோட தூக்கம்னு நான் சொல்லுவேன். அதாவது எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இரவு வந்து அவ்வளோ ஆழமான இரவாக இருந்தது. அதாவது சமுத்திரத்தில் இருக்கிற இரவு அவ்வளோ ஆழமான இரவு, சன்ரைஸும் பயங்கர பிரகாசமான சன்ரைஸு. இப்படி ஒரு தீபாவளி என்னால் வந்து இது அனுபவிச்சதே இல்லை. அப்படி ஒரு சுகமான தீபாவளி. அதனால் இந்த தருணத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கோடான கோடி இந்தியர்களுக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாருடைய குடும்பஸ்தர்களுக்கும் என்னோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, எல்லாருமே வந்து தீபாவளிக்கு அவங்கவுங்க குடும்பத்து கூட போய் தீபாவளி கொண்டாடணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து என் குடும்பத்தோட தீபாவளி கொண்டாடணும்னு நினச்சேன். அதனால தான் இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு நீங்களாம் தான் குடும்பம். எப்போவுமே நான் வந்து உங்கள் கூட தான் தீபாவளி வந்து கொண்டாடிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த INS Vikrant introduce பண்ண சம்பவம் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போவே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்தது, அவ்வளோ ஹியூஜ், அவ்வளோ பெருசு, இது வந்து ஒரு விராட் ஸ்வரூபம் அப்படின்னு எனக்கு வந்து அப்போதுலேருந்தே இது மேலே உள்ள அபிப்பிராயம் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த விக்ராந்த்ங்கிறது வந்து அவ்வளோ ஸ்பெஷல், அவ்வளோ ஜைஜான்டிக், அவ்வளோ மேக்னிஃபிஷியன்ட். இது வந்து வெறும் ஒரு போர் கப்பல் மட்டும் கிடையாது. இது வந்து நம்ம நாட்டு மக்களுடைய, உங்களை மாதிரி ஆளுங்களுடைய ஹார்ட் ஒர்க். இந்த விக்ராந்த் கப்பல் வந்து உங்களுடைய திறமையை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்று, உங்களுடைய சக்தியை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்று, உங்களுடைய கமிட்மெண்ட்டை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்று. இந்த 21ஆம் செஞ்சுரியில் இந்த விக்ராந்த் ஒரு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பு.
நம்ம எல்லாருமே இந்த INS விக்ராந்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணனால மறக்கவே மாட்டோம். ஏன்னா அது வந்து எந்த மாதிரியான நாள்னா, நம்மளோட அடிமைத்தனத்துலேருந்து நம்ம வெளியே வந்த நாள். ஏன்னா இந்த போர்க்கப்பல் முழுமையாக நம்ம நாட்டில் தயார் பண்ண ஒரு இண்டிஜீனியஸான ஒரு வார்ஷிப், அதுவும் பிக்கஸ்ட் வார்ஷிப். அப்போ இது என்ன பண்ணுதுன்னு சொன்னால், நம்மளுடைய சுதேசியை வந்து நம்மளோட திறமையை வந்து நம்மளுக்கே உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து INS Vikrant. இது என்ன பண்ணுச்சுன்னு சொன்னீங்கன்னா, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இன்ஸ்பிரேஷனை எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அடாப்ட் பண்ணி ஒரு புது ஃப்ளாக் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சத்ரபதி சிவாஜி கோஷம், நிறைய கோஷம், 2 3 4 கோஷம் போடுறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சில மாதங்கள் முன்னாடி நம்ம பாகிஸ்தான் கூட ஆபரேஷன் இந்தூர் சமயத்தில் இந்த INS Vikrant அப்படிங்கிற பேர் மட்டுமே மொத்த பாகிஸ்தானுக்கு பல நாள் இரவு வந்து தூக்கத்துக்கு எடுத்துச்சு. ஆபரேஷன் சிந்தூரில் INS விக்ராந்தோட பேரை கேட்டாலே வந்து எதிரிகளோட கொலை நடுங்குச்சுன்னே சொல்லலாம். நம்ம 3 ஆர்மியோட சோல்ஜர்ஸும் ஒன்றிணைந்து ஒரு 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 யுனைடெட் ஃப்ரண்ட்டை நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சோம். நண்பர்களே, போரில் எப்போவுமே யார் வந்து பலம் பொருந்தியவர்களாக இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, யார் வந்து தன்னை மட்டுமே நம்பி இருக்கிறாங்களோ அவங்க தான் பலம் பொருந்தியவர்களாக இருப்பாங்க. அதனால் எப்போவுமே நம்மளுக்கு என்ன முக்கியம்னு சொன்னால், நம்ம மற்ற நாடுகளை நம்பி இருக்கிறதோட நம்ம நாட்டை நம்பி நம்மளோட சுயமாக நம்மளுடைய மிலிட்ரி கேப்பபிலிட்டிஸ் இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான நம்மளோட செல்ஃப் ரிலையன்ட் மிலிட்ரி கேப்பபிலிட்டிஸை பூர்த்தி பண்ணதுக்கு INS Vikrant வந்து ஒரு முக்கியமான ஒரு மைல்கல். இப்போ ஒன்று சொல்கிறேன், இங்கே இருக்கிற ஒரு ஒரு சோல்ஜரை வந்து இந்த மண்ணில் பிறந்து, இந்த மண்ணில் வளர்ந்து, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தாயோட கருவில் பிறந்து நம்ம தேசபக்தியோட ஒரு ஒரு சோல்ஜரும் வந்து நாட்டுக்காக உயிரை கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்கிறீங்க. இதே யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம வெளியேருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து போர் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட அந்த ஒரு ஜோஷ் இருக்குமா? அவங்கக்கிட்ட அந்த உத்வேகம் இருக்குமா? இருக்காது. ஸோ தேசபக்திங்கிறது எப்படி வந்து இந்த மண்ணிலிருந்து உருவான ஒன்றும், அதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால், நான் வெப்பன்ஸுக்கும் சேர்த்தே நான் யோசனை பண்ணுறேன். ஸோ இங்கே இருக்கிற வெப்பன்ஸும் சரி, எக்யூப்மெண்ட்ஸும் சரி, நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வர்ற ஒரு எக்யூப்மெண்ட்டுக்கும் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வர்ற ஒரு கப்பல், ஒரு ஏரோப்ளேனுக்கும் நம்ம நாட்டில் சுயமாக நம்ம தயார் பண்ண ஒரு வார்ஷிப்புக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. ஸோ நம்ம மக்கள், நம்ம சோல்ஜர்ஸ், நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸில், நம்மளோட வார் எக்யூப்மெண்ட்ஸில், நம்மளோட வார்ஷிப்பில் சண்டை போடும்போது அதோடைய சக்தி, அதோடைய வீரியமே வேறு. கடந்த பத்தாண்டுகளில் நம்ம இந்த விதத்தில் ஏகப்பட்ட அளவு நம்ம வந்து முன்னேறி வந்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான வெப்பன்ஸ் நம்ம வந்து தயார் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அது உங்களுடைய சேவைக்காக, உங்களோட பயனுக்கு வந்து கொண்டு வந்துட்டே இருக்கப்படுது கடந்த பத்தாண்டுகளில். இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்க எல்லாரும் இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நல்லா கவனிங்க. கடந்த 11 வருஷத்தில் மட்டும் நம்மளோட டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் வந்து 3 மடங்குக்கு மேலே அதிகமாக வந்து பெருகி இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 40 வார்ஷிப்ஸு, மரைன்ஸை வந்து நம்ம பில்டு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு 40 நாளும் நம்ம நாட்டில் உள்நாட்டில் தயார் பண்ண ஒரு வார்ஷிப் நேவிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேறிட்டு இருக்கோம். இந்த ஆப்ரேஷன் சிந்துல கூட பார்த்துருப்போம், நம்ம நாட்டில் தயார் பண்ண மிசைல்ஸ் பிரம்மோஸாக இருக்கட்டும், ஆகாஷாக இருக்கட்டும், அவங்களோட சக்தி என்னன்னு இந்த உலகத்துக்கு நம்ம வந்து பறைசாற்றி இருக்கிறோம். இப்போ உலக நாடுகள் எல்லாமே வந்து பிரம்மோஸ் பற்றி பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போகிறனோ அங்கே எல்லாருமே அங்கே இருக்க நாட்டு தலைவர்கள் என்கிட்ட என்ன தெரியுமா கேட்பாங்க, எங்களுக்கும் பிரம்மோஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே இந்த 3 ஆர்மிக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகளில் 30 மடங்கு நம்மளோட இந்த ஏற்றுமதி வந்து பெருகி இருக்குது. இந்த இண்டிஜீனியஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது உள்நாட்டில் தயார் பண்ணுற பாதுகாக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ். இப்போ உலகம் வந்து எப்படி இருக்குன்னா மல்டிபோலார் வேர்ல்டு. இது வந்து எப்படி இருக்குன்னா எல்லாமே இன்டர் கனெக்டட். ஒரு ஒரு நாடு இன்னொரு நாடை நம்ம வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம். எக்கனாமியாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் டிபெண்ட் ஆகிருக்குது. இப்போது எல்லா நாடுகளுமே வந்து கடல் வழி கம்யூனிகேஷனில் ரொம்பவே டிபெண்ட் ஆகியிருக்கிறாங்க. அப்போது இந்த கடலில் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் ஓஷனில் மட்டுமே உலகத்தோட 66% வேர்ல்டு ஆயில் சப்ளை, அதாவது உலகத்தோட மொத்த ஆயில் சப்ளையில் 66% Indian Ocean வழியாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. கண்டெய்னர் இருக்குல்ல, உலகத்தில் இருக்க எல்லா கண்டெய்னர்லையும் 50% கண்டெய்னர் Indian Ocean வழியாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போது இது எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவையும் ஒரு பொறுப்பு கடமை எல்லாமே இந்தியா கிட்ட இருக்குது. அப்போ இந்தியாவோட நேவியோட வளர்ச்சி வந்து உலகத்துக்கே ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. உலகத்தோடைய சமநிலையை பாதுகாக்கிறதுக்கு இந்தியாவோட டிஃபென்ஸு, இந்தியாவோட நேவி டிஃபென்ஸ் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ நிறையா மிஷன் பேஸ்டு டெப்ளாய்மெண்ட்ஸ் ஆரம்பிச்சோம். ஆன்டி பைரசி பேட்ரோல்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம், ஹியூமானிட்டேரியன் ஆப்ரேஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது எல்லாத்துலேயுமே இந்தியன் நேவி வந்து ரொம்ப ஆக்டிவாக இன்வால்வ் ஆகி இந்த ரீஜனை ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இப்போ எப்படி இருக்கோம்னு சொன்னால் ஒரு குளோபல் செக்யூரிட்டி பார்ட்னர் அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்துருக்கிறோம். இன்னொன்று, நம்ம நாட்டிலையுமே ஏகப்பட்ட குட்டி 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 ஐலாண்டு தீவுகள் இருக்குது. அந்த தீவுகள் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட மிகப்பெரிய கடமை. அப்போ அது எல்லாமே நம்மளோட இந்தியன் நேவி கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த வருஷம் ஜனவரி 26 நம்ம ஒரு முடிவு பண்ணோம். என்ன முடிவு பண்ணோம்னா, நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தீவாக இருந்தாலும் அங்கே வந்து இந்திய தேசிய கொடி பறக்கப்படணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தோம். இந்தியன் நேவி அவங்களோட அயராத உழைப்புனால இன்னைக்கு இந்தியாவில் இருக்க ஒரு ஒரு சின்ன சின்ன தீவில் கூட நம்மளோட இந்திய கொடியை வந்து நாட்டியாச்சு. அதுக்கு நான் வந்து இந்தியன் நேவியை மனமார்ந்து பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவை வந்து ஒரு நண்பனாக பார்க்குது. ஒரு பிரச்சனைனா நம்ம முதல்ல இந்தியாவை போய் அணுகுவோம், இந்தியா தான் நம்மளுக்கு வந்து நம்மளை நம்பி போகக்கூடிய நாடுன்னு எல்லா நாடுகளும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த மாதிரி வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இந்தியன் நேவியோட பங்கு மிகப்பெரிய பங்கு. ஒரு உதாரணத்துக்கு மால்தீவ்ஸில் 2014ஆம் ஆண்டு வந்து ஒரு தண்ணி பிரச்சனை வந்தது. தண்ணி இல்லாமல் பிரச்சனை இருந்துச்சு. அப்போ 2014 நம்ம என்ன பண்ணோம்னா, ஆப்ரேஷன் நீர் அப்படிங்கிற பேரில் இந்தியன் நேவி மூலமாக நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி தேவையை இமிடியேட்டாக சார்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு உதவி பண்ணோம். அதே மாதிரி 2017 பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அங்கே என்ன வந்துச்சுன்னா மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அப்பையும் முதல்ல போய் காப்பாற்ற போனது, முதல்ல ஹெல்பிங் ஹேண்ட் கொடுத்தது வந்து இந்தியன் நேவி தான். 2018 வந்து இந்தோனேஷியாவில் பெரிய சுனாமி வந்தது. அதில் முதல்ல வந்து உதவிக்கரம் நீட்டினதும் இந்தியா தான். அதே மாதிரி 2019 வந்து மியான்மரில் வந்த ஒரு எர்த்குவேக்காக இருக்கட்டும், 2020 மடகாஸ்கரில் வந்த எர்த்குவேக்காக இருக்கட்டும், இந்தியா வந்து எல்லா இடங்களுக்குமே உடனடியாக நம்ம போய் நம்ம வந்து ஒரு நண்பனா ஒரு பாதுகாவலனா நம்ம வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நேவி என்ன பண்ணுறோன்னு சொன்னால், உலக நாடுகளில் பல இடங்களில் நம்ம மாட்டிக்கிட்ட நம்மளோட இந்திய மக்களை திரும்ப காப்பாற்றி கூட்டு வர்ற மிகப்பெரிய அளப்பரிய பணியும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ கூட ஏமன்லேருந்து, சூடன்லேருந்து அங்கே சிக்கிக்கிட்ட அங்கே மாட்டிக்கிட்ட இந்திய பிரஜைகளை வந்து நீங்கள் தான் போய் என்ன பண்ணீங்கன்னா உங்களோட தைரியத்தாலும் உங்கள் வீரத்தாலும் அவங்கள காப்பாற்றி கூட்டு வந்திருக்கீங்க. அதுக்கெல்லாம் வந்து எப்போவுமே எல்லாருமே வந்து உங்ககிட்ட வந்து நன்றியும் பாராட்டையும் தெரிவிச்சுக்குவோம். வந்து உங்களோட பிரேவரிக்கும் உங்களோட கரேஜுக்கும் உங்களுடைய ஒரு டெடிக்கேஷனுக்கும் அது வந்து ஒரு சான்று. இப்போ உலக நாடுகளில் இருக்க எல்லா இந்தியர்களுக்குமே வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் நம்பிக்கை இருக்குது. நம்மளை வந்து காப்பாற்றிடுவாங்க, நம்மளை வந்து பார்த்துப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன் நம்ம நாட்டு மக்கள் கூட கிடையாது, ஃபாரின் சிட்டிசன்ஸுக்குமே வந்து இந்தியன் ஆர்மி, Indian Navy வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து போய் மற்ற நாடுகளில் இருக்க நம்மளோட பிரஜைகளை காப்பாற்றும் போது நம்ம அவங்கள மட்டும் காப்பாற்ற மாட்டோம், நம்ம அங்கே சிக்கிக்கிட்டு இருக்க ஃபாரின் சிட்டிசன்ஸும் சேர்த்து தான் நம்ம காப்பாற்றுறோம். அப்போ நம்மளை பற்றின ஒரு நல் அபிப்பிராயம், நம்மளை பற்றின ஒரு நம்பிக்கை வந்து பரவலாக எல்லார் பக்கம் போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து நம்மளுடைய 3 டிஃபென்ஸ் ஆர்மிஸ் வந்து ரொம்ப முக்கியம். பார்த்தோன்னு சொன்னால் ஏரில் வந்து நம்மளோட ஏர்ஃபோர்ஸ் பாதுகாக்குது, நேவி வந்து கடல் வெளியில் பாதுகாக்கிறாங்க, அப்புறம் வந்து ஆர்மி மிலிட்ரி வந்து நம்மளுடைய தரை தளத்தில் இருக்க டிஃபென்ஸை வந்து பார்த்துக்கிறாங்க, பிஎஸ்எஃப் வந்து பார்டர் செக்யூரிட்டி பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பாறை மாதிரி இந்தியாவை வந்து பாதுகாத்துட்டு இருக்கீங்க. சோல்ஜர்ஸ் ஆஃப் எஸ்எஸ்பியாக இருக்கட்டும், அசாம் ரைஃபிள்ஸாக இருக்கட்டும், சிஆர்பிஎஃபாக இருக்கட்டும், சிஎஸ்எஃபாக இருக்கட்டும், இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கடின உழைப்போட எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, நம்ம பாரத அன்னையை பாதுகாக்கிறதுக்கு அவ்வளோ உழைப்பை வந்து உழைப்பையும் தியாகத்தையும் போட்டுட்ருக்கீங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நான் இந்தியன் கோஸ்ட் கார்டையுமே வந்து மனசார பாராட்டணும்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேவி கூட அவ்வளோ ஒரு கோஆர்டினேஷனோடு சேர்ந்து நம்ம கோஸ்ட் லைனை ஃபுல்லாக பாதுகாக்கிறாங்க. அது வந்து இரவு பகல் பார்க்காம முழு நேரமாக நம்ம நாட்டோடைய கோஸ்ட் லைன்ஸை ஃபுல்லாக பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதே போல் இந்த சந்தர்ப்பத்தில் மாவோயிஸ்ட் நக்சலைட் டெரரை வந்து நம்ம நாட்டில் இருக்கிற டிஃபென்ஸ் ஆளுங்க எந்த அளவுக்கு வந்து குறைச்சிருக்கிறோங்கிறது கண்டிப்பாக நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும். 2014 கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் 125 மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் நக்சல் டெரர் வந்து தலை தொங்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோன்னு சொன்னால் 100 டிஸ்ட்ரிக்டில் சுத்தமாக அதை வந்து ஒழிச்சாச்சு. மூணே மூணு டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் அது இன்னுமே தீவிரமாக இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட 122 டிஸ்ட்ரிக்டில் மாவோயிஸ்ட் அண்ட் நக்சல் டெரரை வந்து நம்ம வந்து அடிப்படையிலேயே அழிச்சிருக்கோம்னு சொல்லலாம். இந்த 122 மாவட்டங்களில் வந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்போ தான் முதல் முறையாக இந்த தீபாவளிக்கு தான் அவங்க வந்து தைரியமாக வெளியே வந்து சந்தோஷமாக கொண்டாடுறாங்க நம்மளை மாதிரி. அப்போ அவங்களுக்கு அந்த பயத்திலிருந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வந்து நம்ம டிஃபென்ஸ் ஆளுங்க தான் வந்து உதவி பண்ணி வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். சைனீஸ் ஏரியா இருக்க மாவோயிஸ்ட்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அங்கே ரோடு போட விட மாட்டாங்க, ஹாஸ்பிட்டல் கட்ட விட மாட்டாங்க, ஸ்கூல் கட்ட விட மாட்டாங்க. அதையும் தாண்டி கஷ்டப்பட்டு ஏதாவது கட்டினா அங்கே வந்து பாம்பு வச்சு வெடிச்சிருவாங்க. இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் நீக்கி அவங்களுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ரோடுகள் போட்டு கொடுத்து, அவங்களுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்து, அவங்களுக்கும் ஸ்கூல் கட்டி கொடுத்து அவங்களோட அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் நம்மளோட டிஃபென்ஸ் ஆளுங்களுடைய வேலை வந்து முக்கியமான காரணம். ஏன்னா இப்போ தான் அவங்களால நிம்மதியாக ஒரு மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ளே அவங்க இப்போ தான் வந்து அந்த பகுதி மக்கள்லாம் மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்து அவங்களும் இப்போ நார்மலான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போது நம்ம எல்லா டிஃபென்ஸுங்களுக்கு தான் தெரியும், நம்மளாம் வந்து நான் உங்கள் சோல்ஜர்ஸ் மத்தியில் தான் இருக்கிறேன், அதனால் உங்கள் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். நீங்கள் எல்லாருமே எப்படின்னு சொன்னால் உயிரை வந்து கையில் வச்சுட்டு வேலை பார்க்கக்கூடியவங்க, எல்லோரும் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருப்போம், இது ஒரு பக்கம். ஆனால் இந்த நக்சல் ஏரியாவில் வேலை பார்க்கக்கூடிய போலீஸ்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களா இருக்கட்டும், இல்லை அங்கே லோக்கலில் வந்து சண்டை போடுற போலீஸ்லாம் பார்த்தோன்னா கையில் ஒரு லத்தி தான் இருக்கும், ஒரு கட்டை தான் இருக்கும். அதை வச்சு தான் அவங்க வந்து அவ்வளோ பெரிய தீவிரவாதிகளை வந்து சண்டை போட்டு வந்து எதிர்த்துருக்குறாங்க. அவங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறமா மற்ற மற்ற போலீஸ் ஃபோர்ஸ், அது வந்து பிஎஸ்எஃபாக இருக்கட்டும், சிஆர்பிஎஃப் இருக்கட்டும், இந்த எல்லா சோல்ஜர்ஸும் ஒன்று சேர்ந்து தான் வந்து இந்த டோட்டலாக மாவோயிஸ்ட் நக்சல் டெரரை வந்து நம்ம அழிச்சிருக்கிறோம். இந்த தீபாவளியில் நான் இந்த மாவோயிஸ்ட் நக்சல் டெரருக்கு அகெயின்ஸ்டாக போராடின ஒவ்வொரு சோல்ஜருக்கும் மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு நம்மளுடைய சல்யூட்டை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த போரில் ஏகப்பட்ட பேர் எண்ணில் அடங்காதவர்கள் வந்து அவங்களோட கையை இழந்திருக்கிறாங்க, காலை இழந்திருக்காங்க. பர்டிகுலர்லி இந்த முன்னேற்பாடு போகக்கூடாதுன்னு சொல்லியே குறி வச்சு அவங்களோட கை கால்கள்லாம் வெட்டப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட பேர் இன்னும் வீல் சேரில் வந்து இந்த போருக்கு அகேன்ஸ்டாக வீல் சேரில் இருக்காங்க. அவங்க குடும்பத்தார் எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிப்போம்னா பெரிய சல்யூட்டையும் தீபாவளி வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிச்சுப்போம். உள்நாட்டில் வந்து இந்த சண்டை பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம எதிரிகளை தாக்கும் போது நம்மளுடைய மனநிலை வேறு மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ளே நம்ம ஒரு சண்டை பண்ணுறதுங்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிற மாவோயிஸ்ட் நக்சல் தீவிரவாதிகளை கொல்லும் போது மனசு எப்பவுமே ஒரு அப்பாவி உயிர் போயிடக்கூடாது, நம்மளோட சொந்த பந்தம் இறந்துடக்கூடாது, நம்ம குடும்ப உறுப்பினர் இறந்துடக்கூடாதுங்கிற ஒரு வலியோட அந்த ஒரு பொறுப்போடு தான் வந்து போரிட்டுட்டே இருக்கணும். அதனால் இந்த உள்நாட்டுக்குள்ளேருந்து அந்த நக்சல் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளை வந்து நம்ம ஜெயிச்சதுங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு நம்ம பாராட்டுகள் எவ்வளோ பாராட்டினாலும் வந்து பத்தாது. பொதுவாக இந்த நக்சல் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. இந்த பக்கம் அக்ரிமெண்ட் கையெழுத்தாகும், அந்த பக்கம் கரிலா வார் நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கண் துடைப்பாக இல்லாமல் இந்த முறை நிஜமாலுமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த நக்சல் மாவோயிஸ்ட் தீவிரவாதத்துலேருந்து மீண்டு வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு சாட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜிஎஸ்டி உற்சவம் நம்ம பண்ணோம். ஜிஎஸ்டி 2.0 வந்தபோது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து இந்த மாவோயிஸ்ட் நக்சல் தீவிரவாதம் அதிகமாக இருந்துச்சோ அங்கெல்லாம் வந்து சேல்ஸ் ரொம்ப பயங்கர அதிகமாகுது, அங்கெல்லாம் வியாபாரம் அதிகமாகுது, அங்கெல்லாம் தொழில் வந்து முன்னேறுது. இதெல்லாம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எப்படி நிஜமாலுமே ஃபீல்டுலேயே வந்து தீவிரவாதம் குறைஞ்சிருக்கு, மக்கள் வந்து ஒரு நார்மல் வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க, அவங்களும் மெயின் ஸ்ட்ரீமில் கலந்துட்டாங்கிறதுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த சமுத்திரத்தில் இருக்க ஒரு ஒரு துளி தண்ணிலையும் சரி, பாலைவனத்தில் இருக்க ஒரு ஒரு தூசி துகள்லேருந்தும் சரி, மலைகள்லேருந்தும் சரி, ஒரே ஒரு சப்தம் தான் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து பாரத் மாதா கி ஜெய். இன்னொரு தடவை உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் குடும்பங்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இதை கேட்டுட்டு இருக்க 140 கோடி இந்தியர்களுக்கும் பாரத மக்களுக்கும் வந்து என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். உங்களுடைய கனவு வந்து மெய்ப்படட்டும். எல்லாரும் என் கூட சேர்ந்து கோஷம் சொல்லுங்கள், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை சொல்லிட்டு அவரோட ஸ்பீச்சை முடிச்சுக்கணும்.
की वंदे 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 वंदे। बहुत बहुत धन्यवाद।
ஸோ இதுதான் வந்து தீபாவளி அன்னைக்கு மோடிஜி அவர்கள் பேசின ஸ்பீச்சு. எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம், நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனுக்கு மறக்காம பதிவு பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி மோடிஜி அவருடைய நடையிலேயே வந்து ஸ்பீச்சை சொல்லட்டுமா, இல்லை நான் வந்து அதை கேட்டு உள்வாங்கிட்டு நான் என்னோட நடையில் வந்து இந்த ஸ்பீச்சை சொல்லட்டுமா, எது வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, எது வந்து பெட்டராக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
ரெண்டுலேயும் ஒரு ஒரு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதை பொறுத்து என்ன பண்ணலன்னா அடுத்தடுத்த ஸ்பீச் நான் அந்த மாதிரி ஃபார்மேட்டில் நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணுறேன். உங்களோட கருத்துக்களும் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்பீச்சில் எந்த பகுதி பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி. மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.